நமஸ்காரம். சர்வகுருபியோ நமஹ. வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். நமக்கு பிடித்த பிரபலங்கள் அந்த வரிசையில் ஆன்மீக பிரபலமாக இந்த உலகத்திற்கு விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை ராமானுஜர் சொன்னது போது சொன்னபடி சனாதன தர்மத்தை இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டி கண்டையின் அவதாரமாக திருப்பதியிலே இருக்கக்கூடிய திருமணியின் அவதாரமாக இந்த உலகத்தில் உதித்தவர் வேங்கடநாதன். பின்னாளில் ஸ்ரீ வேதாந்த தேசிகன் என்று புகழ் வாங்கியவர், புகழப்பெற்றவர். அவர் 125 கிரந்தங்களுக்கு மேல் தமிழிலும் பிராகிருத மொழியிலும் வடமொழியிலும் பல நூல்களை செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட வேங்கடநாதருடைய ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அவர் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி 1268 பிறந்தவர். அப்ராக்சிமேட்டாக 4 மணிக்கு உள்ள பிறந்தவர். கார்த்தால காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். விபவ வருஷம் புரட்டாசி மாதம் ஏகாதசி திதியில் திருவோண நட்சத்திரத்தில் மகர ராசியில் அவதரித்தவர். அதாவது இவருடைய தாய் தந்தையர் ரொம்ப நாள் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு குறையோடு இருந்தவர்கள். அவர்கள் தன்னுடைய மாமாவினுடைய அப்புள்ளார் என்று அழைக்கக்கூடிய மாமாவினுடைய ஆக்ஞையின் பிரகாரம் திருப்பதி சென்று திருமலையிலே வெங்கடேசனை வேண்டி வருவதற்காக கிளம்பி போயிருக்கார். திருமலையிலே வெங்கடநாதனை, வெங்கடேசனை, ஸ்ரீனிவாசனை, கோவிந்தராஜனை தரிசனம் செய்து அன்றிரவு மலை மேல் அங்கேயே தங்கியிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த பெருமாளின் வெங்கடேசனின் சந்நிதியில் இருந்த கண்டை மணியானது அந்த அம்மாவனுடைய, அதாவது வேதாந்த தேசிகருடைய தாயாரினுடைய வயிற்றிலே தான் உண்பது போல கனா கண்டு தன்னுடைய புருஷனிடம் அதை சொல்லியிருக்கிறார். கார்த்தால வந்து பார்த்தா கோவிலில் அந்த மணியை காணும். இன்று வரையில் திருமலையில் மணி சேர்ப்பதே கிடையாது. அந்த கண்டை கோவில் உள்ளுக்குள்ள அடிக்கிறோம் இல்லையா, அது கிடையாது. ஏன்னா காரணம், அந்த அதனுடைய அவதாரமாக பிறந்தவர் சுவாமி வேதாந்த தேசிகர். அவருக்கு வேங்கடநாதன் அப்படின்னு தான் பேர் வச்சா அப்பா அம்மா.
அவர் காஞ்சிபுரத்திலே தூப்புல் தூயபில் என்று அழைக்கக்கூடிய காஞ்சிபுரத்திற்கு வெகு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்திலே திவ்ய தேசத்திலே பிறந்தவர் வெங்கடநாதன். ஏகசந்த கிராகி என்று அழைக்கப்படக்கூடியவர். ஒரு தரம் சொன்னாலே போதும், நம்மளுக்கெல்லாம் 10 தரம் சொன்னால் கூட மனசில் நிற்க மாட்டேங்கிறது, திரும்பி திரும்பி மனப்பாடம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவருக்கு அப்படி இல்லை. ஸ்ரீமத் ராமானுஜருக்கோ ஆதிசங்கர பகவத்பாதாளுக்கோ மத்வாச்சாருக்கோ ராகவேந்திரருக்கோ இந்த மகான்களுக்கெல்லாமே அப்படிப்பட்ட ஒரு அனுகிரகம். அதே போன்று வேதாந்தேசிகர் ஏகசந்த கிராகியாக ஒரு தரம் சொன்னாலே கிரகித்து கொள்ளக்கூடியவராக விளங்கினார். அவருக்கு மிகுந்த ஈடுபாடு காஞ்சி வரதன் மேலே. காஞ்சிபுரத்திலே இருந்து அங்க பிறந்தவர், காஞ்சிபுரத்திலே வளர்ந்து வந்தவர். அவர் தன்னுடைய மாமாவினுடைய ஆக்ஞையினால கடலூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருவகீந்திரபுரம் சென்று கருடமந்திரம், மாமா சொன்ன கருடமந்திரத்தை உச்சாடனம் செய்து அதன் மூலம் கருடன் பிரத்யட்சமாகி அவர் ஹயக்ரீவ மந்திரம் சொல்லி ஹயக்ரீவனுடைய ஆக்ஞையை பெற்றவர், அனுகிரகம் பெற்றவர் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகர். அவருடைய ஜாதகம் பார்க்கலாம். அவர் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர். லக்னத்திலே குரு, இரண்டில் சூரியன் புதன், அதாவது புதன் தன்னுடைய சொந்த வீட்டில் கன்னியா ராசியில் இருக்கிறார் புதன். நான்கில் சுக்கிரன் ராகு, ஆறில் சந்திரன், 10இல் கேது, 12இல் செவ்வாய் சனி. இதுதான் அவருடைய ஜாதகம். இவர் பிறந்தது செவ்வாய்க்கிழமை தான். லக்னம் அதே மாதிரி அம்சத்துல இவர் கடக லக்னம், லக்னத்திலே சந்திரனும் சுக்கிரனும், சிம்மத்திலே புதன் செவ்வாய் சனி ராகு இருந்து இவரை வழிநடத்துகிறார். நம்ம அவருடைய எப்படி அவர் வாழ்க்கை நடத்தினார் அப்படிங்கிறத பார்த்தோம். கடைசி வரையில் அவர் யாரையுமே அண்டி பிழைக்காமல் 101 வருடங்கள் இருந்து ஒரு மகனையும் பெற்று
ஆச்சாரியன்
திருவடியை அடைந்தவர் சுவாமி வேதாந்த தேசிகன். அவர் மாமாவனுடைய ஆக்ஞையினாலன்னு நம்ம சொன்னோம். பலவிதமான விஷயங்களை அவர் செய்திருக்கார். நிறைய கிரந்தங்கள், நிறைய ஸ்தோத்திர பாடங்கள். எப்படி ராமானுஜர் இந்த வைஷ்ணவ சித்தாந்தத்தை உலகம் உய்ய வேண்டி விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை சனாதன தர்மத்தை இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்னாரோ அதே போன்று இவரும் இந்த உலகம் உய்ய வேண்டும், சனாதன தர்மம் தழைக்க வேண்டும் என்று பாடுபட்டார் என்று சொன்னால் மிகையாகாது. அதுல விஷயம் பாருங்க, ரெண்டுல சூரியன் புதன், புதன் தன்னுடைய ஆட்சியாக இருக்கிறார் தன்னுடைய சொந்த வீட்டில். வேற என்ன வேணும்?
பெரிய விஷயம் இல்லையா? சொந்த வீடு, புதன் ஆட்சி மட்டுமல்ல உச்சம் அதில். அதனால தான் வாக்குஸ்தானம் அவ்வளவு கிளியராக இருந்தது. அவரால் எல்லாவற்றையும் சாதிக்க முடிந்தது. எல்லாவற்றையும் சாதிக்க முடிந்தது அப்படின்னா, ஒரு தரம் ஒரு ராஜா விஜயநகர பேரரசிலிருந்து ஆக்ஞை ஒன்று வருகிறது. அங்கே இருந்தவர் இவருடைய நண்பனாக திகழ்ந்தவர், இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரே அப்படின்னு இவரை கூப்பிட்டு தன்னுடைய சேவகன் மூலியமா இவரை கூப்பிடுறதுக்கு அழைக்கிறதுக்காக சேவகன் மூலியமா ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறார், ஓலை கொடுத்து அனுப்புகிறார். அந்த ஓலையை படித்த பார்த்த வேதாந்த தேசிகர், எனக்கு வேற ஒருவனிடம் நான் சேவகம் செய்வதற்கு தயாராக இல்லை, பகவான் ஒருவன்தான், ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் ஒருவன்தான் என்னுடைய எஜமானன், அவனுக்கு மட்டும்தான் நான் சேவை செய்வேன், மற்றவர்களுக்கு சேவை செய்ய மாட்டேன் என்று நிராகரித்தவர். அன்னைக்கு ஒரு ராஜசபைக்கு போயிருந்தார்னா ஒரு பெரிய மந்திரியா இருந்திருக்கலாம், பெரிய உத்தியோகத்தில் இருந்திருக்கலாம். விஜயநகர பேரரசனுடைய மந்திரி அப்படின்னா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அதை வேண்டாம் என்று நிராகரித்தவர் அப்படின்னா சரி, இவருடைய காலத்துல பலவிதமான நல்ல விஷயங்கள் செய்திருக்கிறார். நாம ராமானுஜரை பார்த்தோம். இந்த உலகம் உயரத்துக்காக எப்படி எப்படியெல்லாம் மற்றவர்களை போற்றியிருக்கிறார், தூக்கி விட்டிருக்கிறார்னு பார்த்தோம். அதே மாதிரி வேதாந்த தேசிகர் ஒரு நண்பருடைய பிள்ளை, அவனும் மிக கஷ்ட காலத்திலிருந்து எல்லோராலும் நிராகரிக்கப்பட்டு தனக்கு ஒரு துணை தேடும் காலத்திலே பொன் வேண்டி எல்லா இடத்திலும் அலையறான், வேலை கிடைக்கல. அந்த சமயத்தில் வேதாந்த தேசிகரிடம் வருகிறான். வேதாந்த தேசிகர் அவனுக்கு பொன்னை வேண்டி அவனை அழைத்து கொண்டு தாயாரிடம் சென்று ஸ்ரீஸ்துதி என்ற ஸ்லோகத்தை பாடி பொன்னை வரவழைத்து அவனை எடுத்துக்கொள்ளச் செய்கிறார். தான் அதை தொடவே இல்லை. பொன் இருந்தாலே அது ஒரு புழு என்று நிராகரித்தவர் சுவாமி வேதாந்த தேசிகர். அது மட்டுமல்ல, பக்கத்துல திருப்புட்குழி என்ற கிராமம், அந்த கிராமத்திலே ஒரு தரம் சூளை நோய் என்று சொல்லுவார்கள். அப்படியே வந்ததுன்னா ஒரு வழியாக 40-50 பேரை காவு வாங்கிட்டு போயிடும். அப்படிப்பட்ட சூளை நோய் அந்த கிராமத்திலே புகுந்து விட்டது என்று கிராம மக்கள் இவரிடம் வந்து தஞ்சம் அடைகிறார்கள். அப்பொழுது இவர் பகவானை வேண்டி ஷோடாயுத ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒன்று பாடி, ஒரு ஸ்தோத்திரத்தை பாடி, அட்டபயத்தான் அப்படின்னு பகவானின் மேல் பாரத்தை போட்டு அவன் ஆக்ஞையுடன் அந்த கிராமம் பிழைத்தே விட்டது. இப்படியான பல கதைகள் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகருடைய அவருடைய கிரந்தங்கள் நாம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம். சின்ன சின்ன விஷயங்களை அவருடைய 120 கிரந்தங்கள் சாதிச்சிருக்கார். அந்த கிரந்தங்களில் ஒவ்வொரு கிரந்தம் சொல்கிற போதும் அந்த விளக்கம் விவரணம் சொல்கிற போதும் அவருடைய வாழ்க்கையின் ஒரு சில பகுதிகளையும் நம்ம சொல்லிட்டுறோம், அதையும் பாருங்க. இப்படியாக வேதாந்த தேசிகருடைய முக்கியமான இன்னொன்று பார்க்கணும் என்னன்னா, ஏழாம் வீடு. ஏழாம் வீடு சனியினுடைய வீடு. அந்த சனி 12இல் இருக்கிறார் செவ்வாயினுடன். செவ்வாய் நீச்சம், சனி 12இல், சந்திரனால் பார்க்கப்பட்டவர். இந்த சனி ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். அதனால இவருக்கு மனைவி உண்டு, அம்மங்கா. மனைவி வெகுநாள் கழிந்து பிள்ளை பிறந்தது. வரதன் என்று பெயர் வைத்தார் பிள்ளைக்கு, பெருமாளுடைய பேர். மிக நீண்ட நாட்கள் பிள்ளை இல்லாமல் இருந்து பிள்ளையை பெற்றவர்கள் இந்த தம்பதியர்கள், வேதாந்த தேசிகரும் அம்மங்காவும். பத்தாம் இடம், பத்தாம் இடம் சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் 4இலே இருக்கிறார். என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இவருக்கு சுயமான வீடு அப்படின்னு எந்த விதமான நிரந்தரமான வீடு இல்லை. ராகு சம்பந்தப்பட்டிருக்கிறார். செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாய் 12இல் மறைவிடத்தில் இருக்கிறார் லக்னத்திற்கு. நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் ராகு அமர்ந்திருக்கிறார். ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஒரு மைனஸ் பாயிண்ட். என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால தான் எல்லாரும் போக இடத்திலெல்லாம் கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு எல்லாரும் கூட்டு கூட்டு இந்த தங்கிக்கோங்க, இந்த இடத்துல இருங்கோ, அந்த இடத்துல இருங்கோன்னு இவரை கூட்டு எல்லோரும் தன்னுடைய வீட்டை அவருக்கு கொடுத்து அவரை வாழ வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு மேன்மையாக இருந்தது. சுக்கிரனுடைய பார்வை தன்னுடைய ஏழாம் பார்வையை தன்னுடைய வீட்டை பத்தாம் வீட்டை பார்க்கிறார். ஆனால் நான்காம் வீட்டில் ராகுவோட வந்திருக்கிறார். அந்த பத்தில் இருக்கிறது, அந்த இடத்துல இருக்கிறது பாம்பு கேது. அதனால பல நாட்கள் இவர் காஞ்சிபுரம், திருவகீந்திரபுரம், ஸ்ரீரங்கம், மேலக்கோட்டை இப்படியாக இவருடைய வாழ்க்கை முழுதுமே அலைச்சலிலேயே சென்று விட்டது. பெருமாளை தேடி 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 பல நாட்கள் ஓய்ந்து போயிருக்கிறார். அதில் முக்கியமான ஒன்று, அந்த சமயத்தில் மொகலாயர்கள் படையெடுத்து வந்ததால் ஸ்ரீரங்கம் கோவிலே அழிக்கப்படும் ஒரு சூழ்நிலைக்கு வந்தபோது ஸ்ரீரங்கத்து பெருமாளை எடுத்து சென்று காப்பாற்றியதில் முதன்மையாக திகழ்ந்தவர் சுவாமி வேதாந்த தேசிகர்.
அவருக்கு என்ன ரீசன்னா லக்னத்துல குரு, சிம்மத்துல லக்னம், லக்னத்துல குரு, அந்த சூரியன் தனக்கு ரெண்டுல. அதனால என்றுமே அவர் ராஜாவாக வாழ்ந்தவர் தான், அரசனாக இருந்தவர், அடுத்தவரை அண்டிப்பிழைக்காததோர் வாழ்க்கையை வாழ்ந்தவர் சுவாமி வேதாந்த தேசிகர். இதே மாதிரி வேற ஒரு பிரபலம், ஆன்மீக பிரபலங்களுடைய வரிசையில பல பிரபலம் நாம் பார்க்க போறோம். அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.